அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலையம்மன் தாயாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு.
கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது.
வந்தேன் அண்ணாமலை.
இன்று அதிகாலை நான்கு மணியளவில் அண்ணாமலையார் கருவறை முன்பாக சூரிய சந்திரன் எதிரே ஏகன் அநேகனாக மாறும் தத்துவத்தை விளக்கும் விதமாக கோயிலின் கருவறையிலிருந்து கொண்டுவரப்பட்ட தீபத்தினை கொண்டு ஐந்து மடக்குகளில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. அப்போது அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற கோஷம் விண்ணை பிளக்க அதிர்ந்தது.
அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலையம்மன் தாயாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு.
பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பரணி தீப தரிசனத்தை கண்டுகளித்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை மகாதீபம் ஏற்றப்படுகிறது. மாலை ஆறு மணி அளவில் கோயிலின் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரமுள்ள மலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். மகாதீப தரிசனத்தை காண பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருவதால் திருவண்ணாமலை நகரமே விழாக்கோலம் பூண்டிருக்கிறது.